வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் வழங்குவது உங்கள் S S Tamil news. Sri Gangaiamman ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் விழா நடைபெற்றது. மாதவரம் தொகுதி வில்லிவாக்கம் ஒன்றியம் பம்மத்துக்குளம் ஊராட்சி பாரிநகர் மற்றும் அன்னை இந்திரா நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேக விழா பாரிநகர் குடியிருப்போர் பொதுநல சங்க பொறுப்பாளர்கள் தலைவர் மாரி, செயலாளர் மோகன்தாஸ், பொருளாளர் பழனி, துணைத் தலைவர் ஸ்ரீனிவாசன், இணை செயலாளர் பிரகலநாதன், இணை செயலாளர் ஸ்ரீதர், துணை பொருளாளர் முரளி, அமைப்பு செயலாளர் ராமு, சட்ட ஆலோசகர்கள் பன்னீர்செல்வம், பார்த்தசாரதி, விழா குழு பொறுப்பாளர்கள் ஸ்ரீபதி, கார்த்திக், பாபு, முருகன், பிரபு மற்றும் பாரிநகர் அன்னை இந்திரா நகர் கிராம பொதுமக்கள் ஏற்பாட்டில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் விக்னேஸ்வரா பூஜை, கோ பூஜை, தன பூஜை, லக்ஷ்மி பூஜை, நவகிரக பூஜை, வாஸ்து சாந்தி, கணபதி ஹோமம், யாகசாலை பூஜை போன்ற பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் யாகசாலையில் பூஜை செய்த புனித நீர் கலசங்களை சர்வசாதகர்கள் அண்ணாசு சர்மா, வெங்கடேசன் சாஸ்திரிகள், ஸ்தபதி மோகன், ஆலயத்தில் பூஜை செய்பவர்கள் கார்த்திக், விஸ்வநாதன் ஆகியோர் கலசங்களை மேளதாளத்துடன் ஆலய மா மாடவீதி உலா வந்து விமானம் மற்றும் மூலவர் உட்பட பரிவார தெய்வங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் பக்தர்கள் மீது புனித நீர் தெளித்தனர். இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டு தூபதீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இத்திருவிழாவிற்கு பம்பத்துக்குளம் ஊராட்சி மன்ற தலைவர் ராஜா, சமூக பொருளாதார முன்னேற்ற அறக்கட்டளை நிறுவன தலைவர் டாக்டர் தர்மலிங்கம் மற்றும் சமூக சேவகர்கள் கே ஆர் வெங்கடேசன், ராமகிருஷ்ணன், சுகுமார், உதயகுமார், கோதண்டன், புண்ணியசேகர், சரவணன், ஹரி, தசா, முருகன், குமார், செந்தில்குமார், மகேஷ், சிற்றரசு, ரங்கநாதன், பாபு உள்ளிட்ட சுற்றுவட்டார பக்தர்கள், கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். முடிவில் ஆலயம் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானம் மற்றும் பிரசாதம் வழங்கப்பட்டது.
Yeah.